بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء إلى آخر الآية. وقال أيضا ولنبلونكم بشيء من الخوف والجوع إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் நாம் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிலே நாம் இதுவரைக்கும் 150 ஆயத்துக்கள் கடந்து 151வது ஆயத்திலிருந்து 57வது ஆயத்து வரைக்கும் உள்ள விளக்கங்களை பார்த்துவிட்டு அதனுடைய இலக்கியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே இந்த பாடத்தில் அம்வாத்துன் பல் அஹ்யா என்பதாகவும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ இதன் அடிப்படையில் சார்ந்த சம்பந்தப்பட்ட இலக்கியங்களைத்தான் இங்கு பார்க்க போகிறோம். இது பாடத்தின் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் பாடம் 211, 211வது பாடம். இதுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? வழக்கமாக நாம் சொல்வது போன்று ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் கொடுக்கக்கூடிய தலைப்பிற்கும் அதில் உள்ள அந்த ஆயத்தோ அல்லது அதிலே கொடுத்திருக்கக்கூடிய கிதாபுடைய ஆசிரியரின் விளக்கத்திற்கோ தொடர்புடையதாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் இங்க ஈஜாஸ் ஒ தன்கீர், ஈஜாஸும் தன்கீரும் என்ற அடிப்படையில் தலைப்பை கொடுத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இங்கே நம்ம ஈஜாஸை பற்றி பேச போகிறோம். சென்ற பாடத்தில் இத்னாப் என்பதை பற்றி பேச ஆரம்பித்தோம். ஆனால் அதனுடைய விளக்கங்கள் சொல்லப்படவில்லை. ஏனென்றால் ஈஜாஸ் இத்னாப் எல்லாம் ஒரே வகையை சார்ந்ததனால் ஏறத்தாழ அந்த இரண்டையும் ஒன்றாக சொன்னால் மிக நன்றாக இருக்கும், புரிவதற்கும் லேசாக இருக்கும் என்பதற்காக வேண்டி இந்த பாடத்தில் அதை பற்றி லேசாக சொல்லிவிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் உள்ள சட்டங்களையும் இதில் உள்ள விளக்கங்களையும் பார்ப்போம். ஈஜாஸ் என்றால் என்ன? பொதுவாக இத்னாப்னு சொன்னோம். அதாவது மூணு வகை இருக்கு. இத்னாப்னு ஒரு வகை, இத்னாப், ஈஜாஸ், முசாவாத் என்று மூன்று வகை சொல்லுவாங்க. ஈஜாஸ் என்பது சுருங்க கூறி பொருள், அதாவது வார்த்தை சுருக்கமாக இருக்கும், அதனுடைய பொருள் கருத்து அதிகமாக இருக்கும். இது ஈஜாஸ். அடுத்ததாக இத்னாப் என்பது வார்த்தை அதிகமாக இருக்கும், கருத்து சுருக்கமாக இருக்கும். இது இத்னாப். மூன்றாவது ஒரு வகை முசாவாத். அல் முசாவாத் என்பது வார்த்தையும் அதே அளவுதான், கருத்தும் அதே அளவுதான். ஈஜாஸ் ஒல் இத்னாப் அல் முசாவாத் என்பது பலாகத்துடைய ஒரு மூன்று வகையை சார்ந்தது. இந்த மூன்று விஷயங்களை என்னது இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம், ரெண்டு விஷயங்களை பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஈஜாஸை பற்றியும் இத்னாபை பற்றியும் தான் இங்கே இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்வாத்துன் பல் அஹ்யா, அதாவது மரணித்தவர்கள் கிடையாது, பல் மாறாக அஹ்யா உயிரானவர்கள் என்பதாக சொல்றோம். மரணித்தவர்கள் கிடையாது, மாறாக உயிரானவர்கள் என்பதாக. சரி, இப்போ ஃபீஹி இதிலே ஈஜாசுன் ஈஜாஸ் இருக்கிறது. ஈஜாசும் பில் ஹதுஃபி, அதாவது ஹதுஃபை கொண்டு ஈஜாஸ், ஒரு வார்த்தையை போக்குவதை கொண்டு ஈஜாஸ் இருக்கு. ஐ அதாவது லா தகூலுஹும் அம்வாத்துன் பல் அஹ்யாவுன், என்ன இருக்கணும்? லா தகூலு நீங்கள் சொல்லாதீர்கள், ஹும் அவர்களை, அம்வாத்துன் இறந்தவர்கள், மரணித்தவர்கள், மௌத்தானவர்கள் என்பதாக சொல்லாதீர்கள். பல் மாறாக ஹும் அஹ்யா அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் என்ற விஷயத்தை இங்க சொல்றோம். பைனஹுமா திபாக்குன், இதுல இன்னொரு சட்டம் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் மத்தியில திபாக், திபாக் என்ற ஒரு சட்டம் இருக்கு. இன்ஷால்லா திபாக் என்றால் என்ன என்பதையும் நம்ம இங்கே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷால்லா அந்த விஷயத்தையும் நாம சொல்லுவோம் இன்ஷா. பாருங்க, இப்போ திபாக் என்பதாகவும் வருது. சரி, இப்போ இதுல முதல்ல ஈஜாஸ், இத்னாப், முசாவாத் இந்த மூணையும் லேசா பார்ப்போம். ஏன்னா சென்ற பாடத்துல இத்னாப் சொல்ல வேண்டி இருந்துச்சு, அதில் மேலே சொல்லப்பட்ட அல் இத்னாப் என்பதையும் லேசாக பார்த்து விட்டு சொல்வோம். முசாவாத் என்பது இந்த இடத்துல சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா முசாவாத்னா அளவு என்ன லெப்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு தான் கருத்து இருக்கும். இங்கே அது வரக்கூடிய இடத்துல நம்ம இன்ஷால்லா தேவைப்படும் போது நம்ம சொல்றோம். முதல்ல ஈஜாஸ், இத்னாப் ரெண்டையும் பார்ப்போம். முதல்ல ஈஜாஸ் என்றால் என்ன என்பதை பார்க்கும்போது, ஈஜாஸ் என்பது சுருங்கக்கூறின் பெரிய கருத்து கொள்றது. ஈஜாஸ் என்பது அதாவது அதிகமான கருத்துக்கள் கொண்ட ஒரு கூட்டமைப்பு, ஆனால் வார்த்தைகள் குறைவாக இருக்கும். அந்த கருத்து அதிகம் இருக்கும், ஆனால் வார்த்தை குறைவாக இருக்கும். இது எதுக்குன்னு சொன்னா அதாவது அந்த ஃபசாகத்தோடு இருக்கும். சாதாரண இப்போ குறைய இருக்குது, அது அதிகமாக இருக்குன்னா குறை எதுவும் இருக்காது, குறைகள் இருக்கு. மாறா அது ஃபசாகத்துடைய ஒரு வகையாக இருக்கும், தெளிவும் இருக்கும். அதாவது இபானத்து இருக்கும். அதில் வந்து இபானத்துனா தெளிவு இருக்கும். அதாவது நீங்கள் வந்து வார்த்தைகள் குறைத்ததுனால மூடலாக இருக்குமானா இல்லை, தெளிவாக இருக்கும். அதே நேரத்தில் ஃபசாகத்தாகவும் இருக்கும். இது ரெண்டு வகை இருக்கு, ஈஜாசு கசர், ஈஜாசு ஹதுஃப் என்பதாக சொல்லுவோம். அதாவது சுருக்கமான ஈஜாஸ், இன்னொன்று போக்கக்கூடிய ஈஜாஸ்.
முதலாவது கசருங்கிறது என்ன லேசாக பார்த்துக்கிட்டோம். கசர்னா என்ன? அதில் வந்து குறைவான இபாரத்துகள் தான் இருக்கும். கருத்தும் ஓரளவு கொஞ்சம் அது நெருக்கமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் எதுவும் போக்கப்பட்டிருக்காது. கருத்தும் அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் எதுவும் போக்கப்பட்டிருக்காது. இதுக்கு இஜாசு கசர் என்பதாக சொல்லுவாங்க. இஜாசுல் கசர் உதாரணம் சொல்ல போனோம்னா அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு, அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு. இப்போ இதுக்கு இஜாசு கசர் என்பதாக சொல்லப்படும். இஜாசுல் கசர். சரி, இப்போ இதில் பார்த்தோன்னு சொன்னால் என்னது, அது களிமாக்களும் கம்மியாக தான் இருக்குது, அன்றைய கருத்தும் குறைவு தான். ஆனால் அதே நேரத்தில் எந்த விதம் போக்கப்படாமல் இருக்குங்கிறது இஜாசு கசர். சரி, இப்போ நம்ம சொல்ல போகிறது இஜாசு பில் ஹதுஃப். ஹதுஃப் பில் ஹதுஃபை தான் பார்க்க போகிறோம். அதாவது போக்குவதை கொண்டு ஈஜாஸாக புழங்கப்படுறது. அது என்னன்னு சொன்னால் களிமா ஒன்றும் களிமா போக்கப்பட்டிருக்கும், ஒரு களிமா போக்கப்பட்டிருக்கும், வார்த்தை போக்கப்பட்டிருக்கும், அல்லது ஜும்லா ஒரு வாக்கியம் போக்கப்பட்டிருக்கும், அல்லது அதை விட அதிகமானது போக்கப்பட்டிருக்கும். போக்கப்பட்டிருந்தாலும் போக்கப்பட்ட வார்த்தையை சுட்டி காட்டும் வண்ணமாக அதை உணர்த்துவதற்காக வேண்டி ஒரு கரீனா, ஒரு தொடர்பு ஒன்று அதனோடு தொட்டு இருக்கும், அதோட ஒரு தொடர்பு இருக்கும். உதாரணமா வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா என்பதாக சொல்லுது. காஃப் வல் குர்ஆனில் மஜீத் பல் அஜிபு அன் ஜாஅஹும் முன்திரும் மின்ஹும் என்பதாக வருது. இந்த இடத்துல காஃப் அப்படின்னு துபஅசுன்ன அப்படிங்கிற வார்த்தை மறைஞ்சிருக்கு. இல்ல துபஅசுன்ன தக்தீர்ல என்ன இருக்கு? ல துபஅசுன்னங்கிறது அதாவது ஜவாபு கசம், சத்தியத்துக்கு பதில் சொல்ற மாதிரி என்னது துபஅசுன்னங்கிற வார்த்தை அதில் மறைந்திருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹியா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட வரக்கூடிய பெண்மணியுடைய அந்த நிலை சொல்லப்படுது. ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹியா என்பதாக வருது. அசல இந்த இடத்துல எப்படி இருக்கணும் விளக்கம்? ரெண்டு பேரும் ஃபதஹபதா இலா அபீஹிமா வ கஸதா அலைஹி மா கான மின் அம்ரி மூசா ஃபஅர்சல இலைஹி. அப்போ ரெண்டு பேரும் அவங்களுடைய தந்தையிட்ட போய் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த விஷயத்தை சம்பவத்தை எடுத்து சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த தந்தை என்ன செஞ்சு அவங்கள அனுப்புறாங்க. அதுல அப்போ ஒரு பெண்மணி எப்படி வரா, ரெண்டு பேரும் ஒரு பெண்மணி வெட்கித்த வண்ணமாக நடந்து வருகிறாள். அப்போ இந்த இடத்துல பெரிய ஒரு ஜும்லாவே போக்கப்பட்டிருக்கு, ஜும்லாவே போக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு தான் எனது ஈஜாஸு ஹதுஃப் என்பதாக சொல்லுவோம்.
ஹதுஃப் என்பதாக சொல்லுவோம். ஆனால் இதில் ஒரு ஷரத்து என்ன நிபந்தனை நம்ம கவனிச்சுக்கொள்ளணும், போக்கப்பட்டதனுடைய விஷயத்தை அறிவிக்கும் வண்ணமாக ஒரு ஜும்லா ஒரு வார்த்தை இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கலாம் இருக்குது மஹதூஃப் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்காது. அந்த அடிப்படை தான் பாருங்க, பல் அம்வாத்துன் பல் அஹ்யா வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் பல் அஹ்யா. முதல் லா தகூலுஹும் அம்வாத், என்ன செய்யாதீங்க நீங்கள் அவங்கள சொல்லாதீர்கள்ங்கிற வார்த்தை. லா தகூலுஹும் பல் ஹும் அஹ்யா, அப்ப இந்த வார்த்தை என்னது போக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் என்னது அறிவிக்கக்கூடிய வார்த்தைகள் இதில் உள்ள போக்கப்பட்டிருக்குங்கிறத நமக்கு விளக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. இப்போ இதுதான் இஜாஸ் என்பதாக சொன்னோம். சரி, அடுத்ததாக இத்னாப். இத்னாப்ங்கிறது சென்ற பாடத்திலேயே பார்க்க வேண்டியது. இந்த இத்னாபுடைய விஷயங்களை பார்த்து கொண்டு செல்வோம். யுஅல்லிமுக்கும் மாலம் தகூனு தாலமூன் யுஅல்லிமுக்கும் கிதாபு அல் ஹிக்மா. இத்னாப் என்றால் என்ன? முதல்ல இத்னாப் என்பது என்னன்னு சொன்னால் லஃபுது அதிகமாக இருக்கும், மானா குறைவாக இருக்கும். ஆனால் எதுக்காக வேண்டி? ஏதாவது ஒரு ஃபாய்தா, ஏதாவது ஒரு அதில் பயனுக்காக வேண்டி அவ்வாறு செய்யப்பட்டிருக்கும். லஃபுது அதிகமாக கொடுத்து மானாவை கம்மியாக கம்மியாக மானா இருக்கும், பொருள் எப்படி இருக்கும்? கம்மியாக இருக்கும், லஃபுது அதிகமாக இருக்கும். ஆனால் இதை கொண்டு ஒரு புரோஜனம், பயன் கொடுக்கப்படும். அதனால தான் அப்படி இருக்குது. உதாரணமாக நம்ம இங்கே சொல்லப்பட்ட உதாரணமே வருது. முதல்ல என்னன்னு சொன்னால், இங்கே சொல்லப்பட்டதுன்னா ஒரு பொதுவான விஷயத்தை சொல்லிட்டு, அதாவது ஹாஸான விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கு பிறகு பொதுவான விஷயத்தை சொன்னான். அதுக்காக வேண்டி இங்கே கொண்டு வரப்படுது. அப்போ இத்னாப் எது எதுக்காக கொண்டு வரப்படணும்? முதல்ல அதாவது திக்ருல் ஹாசி பாதலாம், பொதுவானதை சொன்னதுக்கு பிறகு குறிப்பானதை சொல்றது. அலா ஃபதுலில் ஹாஸ், அதாவது அந்த ஹாசுடைய விஷயத்தை சுட்டி காமிக்கிறது. அந்த குறிப்பான ரெண்டாவது குறிப்பிட்டு சொல்கிறோமே அதனுடைய அந்த மதிப்பை தெரிவிப்பதற்காக. உதாரணமாக தனசலுல் மலாய்க்கத்துன்னு சொல்லிட்டோம், மலக்குமார்கள் இறங்குவார்கள் அப்படின்னாலே அங்கே எல்லா மலக்கும் வந்துடுறாங்க. வர்ரூஹு ஃபீஹா, வர்ரூஹு ஃபீஹா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அதில் தனியாக சொல்லும். வர்ரூஹு ஃபீஹா அப்படிங்கிறது ரூஹுங்கிறது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தனியாக சொல்றதுனால அங்கே என்னது ஒரு ஆமுக்கு பிறகு ஹாஸ், பொதுவாக சொன்னதுக்கு பிறகு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறோம். இது ஏன்னு சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹாசுடைய சிறப்பை மதிப்பை எடுத்து சொல்வதற்காக வேண்டி சொல்லப்படுது. ரெண்டாவது திக்ருல் ஆமி பாதல் ஹாஸ், ஹாஸ் சொன்னதுக்கு பிறகு ஆம சொல்றது. உதாரணம் இங்கே இருக்கு, யுஅல்லிமுக்கும் மாலம் தக்கூனு தாலமுன், ஹாஸ் சொல்லி யுஅல்லிமுக்கும் கிதாபுல் ஹிக்மத்தை, கிதாபையும் ஹிக்மத்தையும் உங்களுக்கு அல்லாஹ் நபி உங்களுக்கு கற்றுத் தருவார் என்று சொல்லிட்டு அடுத்து பொதுவாக சொல்றது யுஅல்லிமுக்கும் மாலம் தக்கூனு தாலமுன், எதுக்காக சொன்னால் இதில் உம்முடைய ஃபாய்தா கொடுக்குறதுக்காக வேண்டி, ஹாஸுடைய அந்த விஷயத்தில் கவனிப்பதோடு, அதாவது உதாரணமாக கிதாபையும் ஹிக்மத்தையும் கற்றுத்தரக்கூடிய அந்த விஷயத்தை பொறுப்பாக ஏற்றுக்கொண்டதோடு எனக்கு மற்ற எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பதையும் பொறுப்பாக ஏற்றுக்கொள்ளுதல். இப்போ அதனால தான் இதில் ஹாஸுக்கு பிறகு என்ன செய்யுது, ஆம இங்கே சொல்லப்படுது. சரி, அடுத்ததாக ஈலாஹக்கு பாதல் இபஹாம், மூடலாக இருக்கிறதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, விளக்கமாக சொல்றது. இது எதுக்குன்னு சொன்னால் இந்த கேட்கக்கூடியவருடைய ஜஹன்ல, மூளையில, சிந்தனையில என்னுடைய கருத்து பதிய வேண்டும் என்பதற்காக வேண்டி முபுகமாக சொன்னதுக்கு பிறகு மூடலாக சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யறது, அதை தெளிவாக விளக்கமாக சொல்றது. மூடலாக சொன்னதுக்கு பிறகு அது விளக்கம். இன்ன தாபிர ஹாவுலாய் மக்தூ முஸ்பிஹீன், அதாவது கதைனா இலைஹி தாலிக்கல் அம்ர, கதைனா இலைஹி தாலிக்கல் அம்ரன்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லிட்டாங்க, முபுகமாக சொல்லியாச்சு. அந்த விஷயத்த ஒரு மூடலாக சொன்னதுக்கு பிறகு அன்ன தாபிர ஹாவுலாய் மக்தூ முஸ்பிஹீன், அதை தெளிவாக விளக்கி என்ன செய்யறோம், இந்த ஈதா, அதாவது இப்ஹாமுக்கு பிறகு ஈதா அம்ருங்கிற வார்த்தை சொல்லியாச்சு. அப்போ அந்த அம்ருங்கிற வார்த்தை சொன்னாலும் அது இன்னும் கேட்கக்கூடிய மூளையில சிந்தனையில பதிய வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்ன தாபிர ஹாவு அன்ன தாபிர ஹாவுலாய் மக்தூ முஸ்பிஹீன் என்பதாக விளக்கமாக தெளிவாக சொல்லப்படுகிறது. சரி, அதே மாதிரி நாலாவது வகைன்னு சொன்னா தக்ராரு லி தாயின், அதாவது தாய்க்காக வேண்டி மீண்டும் மீண்டும் சொல்றது. ஏன் அப்படின்னு சொன்னால் நஃப்ஸில் கேட்கக்கூடிய இடத்துல அது பதியணுங்கிறதுக்காக வேண்டியும், ஒரு கை சேதம் ஏற்படுறது அல்லது ஒரு நீண்ட ஃபசில் இடைவெளி ஏற்பட்டதுக்காக வேண்டி அவ்வாறு என்ன செய்யப்படும், மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து அந்த விஷயத்தை பயன்படுத்தப்படும். தக்கராருடைய விஷயம் இருக்குது. இது எப்படின்னு சொன்னால் உதாரணமாக நம்ம சொன்ன மாதிரி நான் நஃப்ஸில் இறங்குறதுக்காக வேண்டியும், உதாரணமாக ஒரு கவிதை சொல்கிறது, இது வந்து கேட்கக்கூடிய உள்ளத்தில் இறங்குறதுக்காக வேண்டி இவ்வாறு சொல்லப்படுது. சரி, அடுத்ததாக அல் யாத்திரால். யாத்திரால்னா என்ன, அதாவது கலாமுக்கு இடையில இந்த விஷயத்தை கொண்டது மாத்திரலாம் சொல்கிறோம்ல, அல்லது ரெண்டு கலாம் மத்தியில், ரெண்டு ஒரே கருத்தை கொண்ட ரெண்டு கலாமுக்கு மத்தியில் ஒரு ஜும்லா, ஒரு வாக்கியத்தையோ அல்லது அதை விட அதிகமானதையோ, ஒரு வாக்கியத்தையோ அல்லது அதிகமானதையோ கொண்டு வர்றது. அந்த இடத்துல அதுக்கு வேற யாராபுடைய எந்த விதமான சட்டமும் இருக்காது. இந்த இடத்துல யாராபுடைய சட்டம் இருக்காது. ஆனால் யாத்திராலுக்காக வேண்டி ஜும்லா யாத்திரான்னு சொல்லுவோம், அதுக்காக வேண்டி கொண்டு வர்றது.
இன்னல்லாஹ லத்தீஃபும் பி இபாதிஹி, இன்னல்லாஹ லத்தீஃபும் பி இபாதிஹி அப்படின்னு துவாக்கா இருக்குது. இன்னல்லாஹ தபாரக வ தஆலா அப்படின்னு நினைச்சிருது உள்ள இடையில கொண்டு வர்றது. சரி, அது மாதிரி இன்னி மரீதுங்கிறது வக்காக்கல்லா, இன்னி மரீது நான் நோயாளியாக இருக்கேன்னு சொல்றது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் இடையில வக்காக்கல்லா, அல்லாஹ் என்னது பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இது யாத்திராதுக்காக வேண்டி வருது. இதில் எந்த விதமான யாராவது இதுக்கு கொடுக்க முடியாது. இது வந்து என்னது ஒரு பயனுக்காக வேண்டி அந்த இடத்துல கலாமுக்கு இடையில கொண்டு வருது. அடுத்து ததியலுக்காக வேண்டி வர்றது. ததியல என்ன, ஒரு ஜும்லாவுக்கு பின்னாடி இன்னொரு ஜும்லாவை கொண்டு வர்றது, ஒரு ஜும்லாவுக்கு பிறகு இன்னொரு ஜும்லாவை கொண்டு வர்றது. ஏன் அப்படின்னு சொன்னால் அதே கருத்து பொருந்திய ஜும்லாவை கொண்டு வர்றது எதுக்காக வேண்டி, அந்த அழுத்தம் கொடுக்கறதுக்காக, தவிக்கிறதுக்காக வேண்டி கொண்டு வருது. அது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து என்னது ஜாரி மஜ்ரி, அதாவது அது மட்டும் தனித்து பொருள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அதுக்கு முன்னாடி உள்ளதுடைய தேவை இருக்காது. இன்னொன்று அதுக்கு முன்னாடி உள்ளதுடைய தேவை இருக்காது. சரி, அதே மாதிரி தவிக்கிறதுக்காக இப்படி கொண்டு வருது, உறுதிப்படுத்துறதுக்காக, ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்றதுக்காக கொண்டு வருது. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு சொன்னால் எஹ்திராஸ் என்பதாக சொல்லுவாங்க. எஹ்திராஸ்னா அது முத்தக்கல்லிம் என்ன கொண்டு வருவார். எப்படி, அதாவது முத்தக்கல்லிம் கொண்டு வரும்போது அந்த இடத்துல என்னது ஒரு திட்டு நுழையிற மாதிரி இருக்கும். அப்போ திட்டுற மாதிரி ஒரு வார்த்தை தெரியும். அப்போ அந்த திட்டுற வார்த்தை திட்டுறது கிடையாது என்பதை நீக்குவதற்காக, போக்குவதற்காக வேண்டி இவ்வாறு கொண்டு வருது. உங்களை திட்டுறதுக்கு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை வெளிப்படுத்துவதற்காக என்ன செய்யறது, கேட்குறவங்களுக்கு நம்ம திட்டுறாங்களோங்கிற மாதிரி தெரியக்கூடாது. அதனால அந்த வார்த்தையை வந்து திட்டலை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி இடையில ஒரு வார்த்தையை கொண்டு வருது. இப்போ சபபனா அலைனா, சபபனா அலைஹா லாலிமீன சியாத்தனா தாரத் பிஹா ஐதின் சிரா வ அர்ஜுலின். அதாவது இந்த இடத்துல லாலிமீன் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வருவதன் மூலமாக இந்த இடத்துல நம்மளை சொல்லலை, ஏன்னா லாலிமீன்களை சொல்லப்படுதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை விளக்குவதற்காக வேண்டி இவ்வாறு இந்த வார்த்தையை யாத்திரால கொண்டு வரப்படுது. அப்போ இதுக்கு பேர் தான் இத்னாப் என்பதாக சொல்லப்படுது. அப்போ இத்னாபையும் பார்த்துட்டோம், அதே மாதிரி ஈஜாஸையும் பார்த்தோம். அப்போ அம்வாத்துன் பல் அஹ்யாவுங்கிறதுல திபாக் அப்படிங்கிற சட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. திபாக்குங்கிற அந்த சட்டம் இதில் பொதிந்திருக்கு என்பதாக சொல்லப்படுது. அப்போ திபாக்னா என்னங்கிறது நம்ம லேசாக பார்த்துட்டு போயிடுவோம். அத்திபாக் அப்படின்னா என்ன? திபாக்குங்கிற வார்த்தையை பார்க்கும்போது திபாக்குங்கிறது எதனுடைய வகைன்னா அல் மஹ்சனாத்தில் லஃப்லியான்னு ஒன்று இருக்குது, அல் மஹ்சனாத்தில் மானவியான்னு ஒன்று இருக்குது. லஃப்லி ரீதியாக என்ன செய்யறது, ஒரு விஷயத்தை ஒரு கலாமை அலங்கரிக்கிறது. அதில் சஜா இதெல்லாம் வந்து வரும். சஜா அசஜா லஃப்லி ரீதியாக இக்திபாஸ் இதெல்லாம் வந்து லஃப்லி ரீதியாக அலங்கரிக்கிறது. இன்னொன்று மானவி ரீதியாக அலங்கரிக்கிறது, கருத்து ரீதியாக. அதில் தௌரியாங்கிற ஒரு வகை இருக்குது. அதே மாதிரி அதை சார்ந்தா திபாக் அப்படிங்கிற வகை இருக்குது. அதே மாதிரி அல் முகாபுலா அப்படிங்கிற வகை, ஹஸ்னு தாலீல், இதெல்லாம் அதனுடைய வகையை சார்ந்தது. தாக்கீதுல் மதஹ் பிமா இஷ்பி தம்ம வாக்சுஹு அப்படிங்கிற நம்ம திபாக்கை தான் பார்க்க போகிறோம். அத்திபாக்குனா என்ன அப்படின்னு பார்க்க போனால், அத்திபாக் என்பது அதாவது ரெண்டு வஸ்துக்கு மத்தியில் ஒன்று சேர்ப்பது. ஆனால் கலாமில் பார்த்தா ரெண்டும் ஒன்று எதிரெதிரானது. ஒரு வஸ்துக்கும் அதனுடைய எதிரான வஸ்துக்கும் மத்தியில் ஒன்று சேர்ப்பது. ஒன்று இருக்கு திபாக்குல் ஈஜாப். அது என்னன்னு சொன்னால் அது ரெண்டு லித்து என்ன செய்யாது, எதிரும் புதிரும் ஆகாது, ரெண்டும் எதிரும் புதிருமாக இருக்காது. ஆனால் ரெண்டாவது திபாக்கு சலபுமாங்க. அதில் என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று எதிரும் புதிருமாக இருக்கும். இதான் திபாக் என்பதாக சொல்லப்படும். திபாக் உதாரணம் பாருங்க, தஹ்சபுஹும் ஐகாதம் வஹும் ருக்கூத். நீங்கள் அவங்க முழிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஐகாதன் அப்படிங்கிறது வார்த்தை இருக்கு, ருக்கூதுங்கிற வார்த்தை இருக்கு. அப்போ ரெண்டும் எதிரும் புதிருமான வார்த்தை, ரெண்டும் எதிரும் புதிருமான வார்த்தை. அடுத்து ரெண்டாவது எதிரும் புதிருமான வார்த்தை. அப்போ எதிரும் புதிருமான வார்த்தை முதல்ல பார்த்தீங்கன்னா அத்திபாக்கே ஈஜாபியா இருக்கு. ஏன்னா இதுக்கும் அதுக்கும் அர்த்தம் வேற தான். அதாவது நீங்க வந்து முழிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல திபாக் எதிரும் புதிருமா ரெண்டு எதிரான வார்த்தை, ரெண்டுக்கும் அர்த்தம் எதிராக தான் எடுக்கப்படுது. இங்கே தூங்குறதுன்னு எடுக்கப்படுது, விழிக்கிறதுன்னு எடுக்கப்படுது. ஆனால் திபாக்கே ஈஜாபி. அதே நேரத்தில் திபாக்கே சலபிங்கிறது, சலபிக்கு சொல்றது உதாரணமா எஸ்தஃபுன மினன் நாசி வலா எஸ்தஃபுன மினல்லா. மக்களிடமிருந்து மறைக்கிறார்கள், அல்லாஹ்விடமிருந்து. ஏன்னா மக்களிடமிருந்து மறைக்க மாட்டிருக்காங்க, மறைகிறார்கள், அல்லாஹ்விடம் நிச்சயம் மாட்டிருக்காங்க. அப்போ எஸ்தஃபூன் வலா எஸ்தஃபூன், இந்த இடத்துல எதிரும் புதிருமான ரெண்டும் ஒன்று வந்து எதிரும் புதிருமான வார்த்தைகள் இங்கு கையாளப்படுறதுனால இத்திபாக்கே சலபி என்பதாக சொல்லப்படும். இங்கே அம்வாத்துன் பல் அஹ்யா, அம்வாத்துன் பல் அஹ்யா, அவர்கள் இறந்தவர்களாக இருக்கிறார்கள், பல் மாறாக அஹ்யா, அவங்க வந்து இறந்து போனவங்கன்னு சொல்லாதீங்க, மாறாக உயிரோடு இருக்கிறார்கள் என்பதுதான் சொல்ல வரும். அப்போ இந்த இடத்துல என்னது ரெண்டும் எதிரும் புதிருமானது. அதாவது அவங்க மௌத்தா போனீங்கன்னு சொல்றீங்க, ஆனால் அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த திபாக்குடைய விஷயத்துல திபாக்கே ஈஜாபி, இங்க வந்து திபாக்கே எது ஈஜாபி, திபாக்கே ஈஜாபி இங்கே பயன்படுத்தப்படுது. இப்போ அந்த அடிப்படையில் தான் திபாக்கை பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல இத்தனாப் விஷயங்களையும் பார்த்தோம், அதே மாதிரி ஈஜாசுடைய விஷயம் பார்த்தோம், திபாக்குடைய சட்டங்களையும் பார்த்தோம். இப்போ திபாக்குங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிந்து கொண்டோம். இப்போ திபாக்குடைய விஷயத்துல திபாக்குங்கிறது மஹ்சலாத்தில் மஅனவி வகையை சார்ந்ததாக இருக்கிறது. அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து இலக்கியங்களுடைய வகைகள் பார்க்க வேண்டியிருக்கிறது. தன்கீருடைய விஷயம், அதே போல கசர் சிஃபத்தி அலல் மௌசூஃப், அது இதே போல தன்மீனுடைய விஷயங்கள், இது போன்ற இலக்கிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் காண இருக்கிறோம். அடுத்ததாக தன்கீர் பற்றி சொல்லுவாங்க. தன்கீர் ஃபி கவுலிஹி, அதாவது தன்கீர்னா எனது நக்கீராவாக புழங்கப்படுறது. ஃபி கவுலிஹி அதாவது சொல்ல பிஷையும் மினல் ஹவுஃபி, அதாவது வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹவுஃபி என்பதாக வருது. அப்போ இந்த இடத்துல தன்கீராக தக்லீல், குறைப்பதற்காக வேண்டி. தன்கீர் வந்து நக்கீராவை கொண்டு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நக்கீராவை கொண்டு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இந்த இடத்துல தக்லீலுக்காக கொண்டு வராங்க. தக்லீல் பிஷைனா என்னது? ஐ பிஷையின் கலீலின், குறைவான வஸ்துக்களை கொண்டு, குறைவான வஸ்துக்களை கொண்டுன்னு அர்த்தம். அது கொஞ்சமா, ரொம்ப இல்லை. இந்த இடத்துல குறையுது, அதாவது குறைவான வஸ்துக்களுக்காக வேண்டி சொல்லப்படுது. அப்போ தன்கீர் வந்து என்னது, ஒன்று வந்து என்னது தக்லீலுக்காக கொண்டு வருவாங்க சொன்ன மாதிரி குறைச்சி சொல்றதுக்காக வேண்டி, கொஞ்சம் மாதிரி ஏதாவது லம் எல்பசு இல்லா சாத்தம் மின் நஹார் என்பதாக, அல்லது தாலீமுக்காக கண்ணியத்துக்காக சொல்றது. உதாரணம் இன்னமினல் பயானி லசிஹரா என்பதாக. அடுத்து இன்னும் சில நோக்கங்களுக்காக தஹ்வீல், அதாவது ஒரு எச்சரிக்கைக்காக வேண்டி, மாதிரி தஹ்கீர் இழிவுபடுத்துறதுக்காக கொண்டு வர்றது. இது மாதிரி பல நோக்கங்களுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, நக்கீராவாக பயன்படுத்துறது. இந்த இடத்துல நக்கீராவை பயன்படுத்துகிற நோக்கம் என்ன? அத்தக்லீல், அதாவது பிஷையும் இல்ல ஹௌஃபி, பயத்திலிருந்து கொஞ்சத்தை கூட என்ன செய்வான் அல்லாஹ் சோதிப்பான் என்பதை சொல்ல வருவதற்காக வேண்டி.
அப்ப இந்த இடத்துல என்ன செய்யறது? பல நோக்கங்களுக்காக வேண்டி என்ன செய்றாங்க? தன்கீர், அதாவது நக்கீராவாக பயன்படுத்தப்படுறது. இங்கே வந்து அந்த அடிப்படையில் என்னது நக்கீராக பயன்படுத்தக்கூடியதற்கு காரணம் என்ன? தக்லீல் எடுத்து குறைச்சி, அதாவது குறைவாக, ரொம்ப இல்லை, ஹவுஃபிலிருந்து கொஞ்சத்தை கூட என்ன செய்வோம் நம்ம உங்களுக்கு சோதிப்போம் என்பதாக. தன்கீருடைய விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் முன்னாலே சில இடங்களில் சொல்லப்பட்டது விளக்கமாக, இங்கு சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தன்கீராக வருவதன் மூலம் என்னது அந்த விஷயத்துல ஒரு நோக்கம் இருக்கு. என்ன, இந்த இடத்துல கொஞ்சமா, அதாவது நிறைய இல்லை, கொஞ்சம் சோதனையிலிருந்து பயத்திலிருந்து கொஞ்சத்தை கொண்டு என்ன செய்வோம் நம்ம சோதிப்போம் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இன்னும் எனது இலக்கிய விஷயங்களும் வசனங்களின் பயன்களும் நாம் சொல்ல இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு படிக்கக்கூடிய விஷயங்களை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை, அதை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.